Hi everybody, தலைவர் தரிசனம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வருகிறது. இது சௌந்தர்யா, அதாவது superstar_rajinikanth அவர்களுடைய மகள், இளைய மகளுடைய குடும்ப விழான்னு நினைக்கிறேன். தலைவர் அதில் கலந்துக்கிறாங்க. அப்போ தலைவர் அங்க என்ட்ரு ஆகக்குள்ள அங்க இருக்கிற உறவினர்கள் அங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவரை பார்த்ததும் ஏ அப்படி அவங்க அந்த ரியாக்ஷன், தலைவரை பார்த்த மகிழ்ச்சியில அவங்க அந்த ரியாக்ஷன் கொடுத்தது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. நீங்க பார்க்கணும்னா அந்த வீடியோ நான் நினைக்கிறேன், பாருங்க. இதுதாங்க தலைவர். தலைவர் அங்க இருந்தாலே எல்லா நெகட்டிவும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகும். தலைவரை கிட்டத்துல பார்க்கும்போது அவருடைய ஆரா நமக்கு அந்த வந்து சேரும், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன். எல்லாரும் சொல்றது அதுதான். superstar_rajinikanth அவர்களை சந்திச்சவங்க அத்தனை பேர் இதை தான் சொல்லுவாங்க. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா நம்ம நித்யானந்தா தெரியுங்களா, அவருடைய சீடர்கள் நம்ம superstar_rajinikanth அவங்களுடைய மனைவி அம்மா லதா மேடத்தை சந்திச்சிருக்காங்க. இப்போ அது வைரலா போயிட்டு இருக்கு. அதை நினைக்கிறப்ப லதா மேடத்தை சந்திச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கைலாசம் பற்றிய ஒரு புத்தகம் கொடுத்துள்ளதாகவும் தகவல் இதோ இணைச்சிருக்க பாருங்க. இதுதான், இவங்க தான் வந்து நித்யானந்தாவுடைய சீடர்கள். இவங்க தலைவருடைய மனைவி அம்மா லதா ரஜினிகாந்த் அவங்கள சந்திச்சு இந்த புத்தகத்தை கொடுத்திருக்காங்க. இது எப்படியோ superstar_rajinikanth அவர்கள் ஷூட்டிங்லேயும் பிஸியாக இருக்காரு, வீட்டுக்கு வந்தால் எல்லாத்துலேயும் பிஸியாக இருக்காரு. அவங்க எந்த விழாவாக இருந்தாலும் அதை தட்டு கழிக்கிறது இல்லை. 75 வயதுலேயும் இப்படி சுறுசுறுப்பாக இருக்கும் ஒரு மனிதரை பார்க்கக்குள்ள உண்மையிலுமே பெருமைப்பாக தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், superstar_rajinikanth அவர்கள் ஷூட்டிங்லேயும் பிஸியாக இருக்கார், வீட்டுக்கு வந்தால் மற்ற விழாக்களிலும் சரி, மற்றவங்கள சந்திக்கிறதும் சரி, படங்களை பார்க்கறதும் சரி, வாழ்த்து சொல்றதும் சரி, எதுலையும் குறை வைத்ததே இல்லை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, superstar_rajinikanthுடைய தரிசனம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.